Welcome to Azeems kitchen. இன்னைக்கு நாம சமைக்க போகிறது சேமியா பிரியாணி. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். மூணு தக்காளி, நாலஞ்சு பச்சை மிளகா, மல்லி, புதினா, ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, முக்கால் கிலோ சிக்கன், தேவையான அளவு எண்ணெய், மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூனு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், பட்டை, ஏலக்காய், உப்பு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சது. அதோட ரெண்டு பாக்கெட் சேமியா. முதல்ல சேமியாவை நம்ம வறுத்துக்கணும். சேமியா வறுக்க போகிறோம். அதுக்கு சட்டி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இது ரெண்டு பாக்கெட் சேமியா வச்சுருக்கோம். தீ கொஞ்சம் சிம் பண்ணிடுங்க, இல்லைன்னா கருவிடும். நல்லா அந்த மாதிரி சிவப்பு பதத்தில் வந்த உடனே நல்லா வறுத்துருச்சுன்னு தெரியும். உங்களுக்கு கலர் வரும், மாறும். அந்த கலர் மாறின பொசிஷனில் நம்ம அதை இறக்கி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துட்டு பண்ணாதான் அது வந்து கொஞ்சம் பொழு பொழுன்னு இருக்கும். இல்லைன்னா பிசு பிசுன்னு கொஞ்சம் கொச கொசன்னு ஆன மாதிரி குழஞ்சி போன மாதிரி ஆயிரும். அது ஆகாமல் இருக்கிறதுக்காக வறுத்துட்டு பண்ணுறது நல்லது. இப்போ அதை நம்ம பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நல்லா குக்கர் வச்சுக்கலாம். இப்போ இது இந்த சூடாயிடுச்சு குக்கரு. இதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். முதல்ல எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் ஃபஸ்ட்டு நம்ம ஏலக்காய் பட்டை போட்டுக்கணும். ஏலக்காய் ஒரு ஆறு ஏலக்காய் ஏழு ஏலக்காய் போடலாம். நம்ம வாசனை நிறைய வேணும்னா நிறைய போட்டுக்கணும். ஏலக்காய் லேசாக பொடிச்ச உடனே அதில் ரெண்டு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இந்த ரெண்டு வெங்காயம் அதில் போட்டுக்கணும்.
கொஞ்ச நேரம் வேகணும். இது வெங்காயம் கொஞ்சம் நல்லா ரெட்டிஷாக வெந்துருச்சு. கருவ விடக்கூடாது. பொன்னிறமாக வெந்தோடனே இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயத்தை கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கிட்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா வெங்காயமும் இஞ்சி பூண்டு எண்ணெயில் வேக விட்டோம்னா அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல்லு போகிற வரைக்கும் கொஞ்சம் வேக விடணும். நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிட்டு அப்படியே வறுத்து அந்த ஸ்மெல்லெல்லாம் வரும். இந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் கொஞ்சம் இது பண்ணிட்டு பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. அந்த சிலு சிலுப்பு கொஞ்சம் அடங்கிடுச்சு. இந்த சிலு சிலுப்பு அடங்கிடுச்சுனோன்னா அந்த இதில் இருக்க அந்த ஈரப்பதம்லாம் போயிடுச்சு. நல்லா வறுத்துக்கிங்க. இந்த போர்ஷனில் வந்து நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு மூணு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே தக்காளி, பச்சை மிளகா இந்த இதெல்லாம் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நாலு தக்காளி, ஆறு பச்சை மிளகா போட்டுருக்கேன். ரெண்டு வெங்காயம், நாலு தக்காளி, ஆறு பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி இலை, புதினா இலை. இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி விட்டிங்கனாக்கா கொஞ்சம் சீக்கிரமாக பேஸ்ட் ஆகும், சீக்கிரமாக வேகும். நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் வந்து ஒரு முக்கால் கிலோ சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலா சிக்கன் எல்லாம் ஒன்றா கலந்து உப்பெல்லாம் பிடிக்கும். அதில் தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விடணும் அதுக்கு. அதில் அது சிக்கன்லேருந்தே கொஞ்சம் தண்ணி விடும். அதுவே அந்த தண்ணி விட்டு கொஞ்சம் அது வேகினா தான் அது மசாலா உப்புலாம் அதில் சேரும். சேர்ந்த உடனே இதில் இந்த டம்ளரில், இந்த அளவு டம்ளரில் நாலு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த டம்ளரில் இருக்க தண்ணியை அளந்து இதில் எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இந்த கோழி கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் சிக்கனு இந்த தண்ணியை அதில் ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதே மாதிரி வேக விட்டிங்கனாக்கா அந்த மசாலாவும் சிக்கனும் எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா வெந்திருக்கும். இப்போ கொஞ்சம் கிளறி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும், தண்ணி ஆட் பண்ணணும். நான் அந்த டம்ளரில் நாலு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதை அப்படியே இதில் ஊற்றி தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு என்ன பண்ணணும், இப்போ குக்கரை மூடி வச்சு ஓப்பன் பண்ணலாமா? சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கும். இந்த பொசிஷனில் நல்லா கொதிக்குதுல்ல, அப்போது இந்த சேமியா வறுத்து வச்சிருக்க சேமியா இருக்கு பாருங்க, ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கு. உங்களுக்கு பிடிச்ச சேமியா எதுவோ அதை வாங்கிக்கலாம் நீங்கள். அந்த ரெண்டு சேமியா பாக்கெட்டை வறுத்துட்டு இது நல்லா கொதிச்சோடனே இதில் ஆட் பண்ணிக்கணும். நல்லா தீயை சிம் பண்ணிடுங்க. போட்டு இதை கொஞ்ச நேரம் அப்படியே வேக விடணும். இந்த தண்ணி பூரா அந்த சேமியா உறிஞ்சிட்டு நல்லா பக்குவமாக வெந்துட்டு இப்போ இதில் என்ன பண்ணணும், நம்ம இந்த குக்கரில் இருக்க ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துடணும். எடுத்துட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடணும். ரப்பர் போடாமல் க்ளோஸ் பண்ணிடணும். விசில் போட வேண்டாம், அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் நேரம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ். தண்ணி பூரா எல்லாத்தையும் சேமியா உறிஞ்சிட்டு semiya biryani ஆகிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம தம்மில் சிம்மில் வச்சு தம்மில் போட்ட மாதிரி போடியாச்சு. இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியும் அதில் வற்றிருக்கும். இந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி எடுக்க வேண்டாம், அப்படியே மூடி வைக்கணும். இது மேலே விசில் போட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். சாப்பிடும்போது ஓப்பன் பண்ணி சாப்பிடணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். நம்ம ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பொசிஷன் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தம் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணணும், ஓப்பன் பண்ணி இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்த்தது சேமியா பிரியாணி நல்லா வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.